ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, சிம்ம வாகினின்ற என் பேரை தான் வஜ்ரகோசம்னு உன்னை சொல்ல சொன்னேன். நீயும் வஜ்ரகோசம்னு என்னுடைய பேரை சொல்லி உனக்காக அனுப்புன பரிசு பெட்டியையும் தொட்டு விட்டாயல்லவா? இனிமே பாரு, நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில பேரதிர்ஷ்டமும் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் கூட வந்து சேரும். எப்பவுமே அதிக மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகள் அமைதியாக ஒரு ஓரமாக இருக்கும். ஆனால் குறைந்த மதிப்புள்ள சில்லறை காசுகள் தான் எப்போதுமே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும். அதே போல தான் இந்த உலகத்தில் சில மனிதர்களுக்கு பெருசாக திறமையோ தகுதியோ இல்லாட்டியும் நல்ல எண்ணங்களும் குணமும் இல்லாட்டியும் கூட ஆரவாரத்தோடு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் என் அன்பு பிள்ளையான நீ எப்போதும் அமைதியாக, பொறுமையாக, நிறை குடமாக நிறைந்து ததும்பக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்லமே. இப்போ நான் உன் வாழ்க்கையில கொடுக்க போற மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருமையும் பேரின்பமும் எல்லாவற்றையும் உனக்கு உச்சமாக உயர்வாக வந்து கொடுக்க போகுது. இந்த உலகத்துல நீ யாரையுமே நல்லவங்க கெட்டவங்கன்னு பிரித்து பார்க்கவோ ஆராய்ச்சி செய்யவோ வேணாம். ஏன்னா யார் எப்படி இருந்தா உனக்கு என்ன? யாரையும் மாற்றவோ திருத்தவோ உன்னால் முடியாது தானே. அப்ப யார் எப்படி இருந்தாலும் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகு. சில பேர் நல்லவங்களா இருக்கிறவங்க திடீர்னு சந்தர்ப்ப சூழ்நிலையால கெட்டவங்களா மாறி உனக்கு கெடுதல் செய்யவும் செய்யலாம். சில பேர் ரொம்ப நல்லவங்களா இருந்தவங்க எப்படி கெடுதலா செஞ்சா ஆரம்பிச்சாங்களோ அதே போல கெட்டவங்களா இருந்தவங்க உன் கண்ணுக்கு கெட்ட உறவுகளாகவே தெரிஞ்சவங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவசர ஆத்திரத்துல உனக்கு உதவி செய்யக்கூடிய நல்லவர்களாகவும் மாறலாம். அதனால தான் எப்பவுமே நல்லவங்க கெட்டவங்கன்னு பிரித்து பார்த்து பாகுபாடு பார்க்காத. யார் எப்படி இருந்தாலும் அவர்களை அப்படியே ஏற்றுக்கோ. ஆனால் உன் மனசுக்கு பிடிச்சவங்கள உன் கூட வச்சுக்கோ, பிடிக்காதவங்கள கொஞ்சம் இடைவெளி விட்டு தூரமாக வச்சுக்கோ. யார்கிட்டையும் சண்டை போடாதன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா எந்த நேரத்தில் எந்த மனிதரின் ரூபத்தில் யார் வந்து உதவுவாங்கன்றது சொல்ல முடியாது என் செல்லமே. மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த உலகத்துல எந்த மனுஷன் எப்போ எப்படி மாறுவான்றத யாராலும் அறுதியிட்டு உறுதியாக சொல்ல முடியாது. கண்டிப்பா இப்போ உன் மனசுல நீ எதை நினைச்சு கவலைப்படுற வருத்தப்படுறன்னு அனைத்தையும் அறிந்தவளாக இருக்கும் இந்த வராகியம்மா எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில நலத்தையும் வளத்தையும் கொடுக்க போறேன். இனிமே உனக்கு எந்த கலக்கமும் வேண்டாம். என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதுமே உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே.
இப்போதைக்கு நீ கண்ணீரோடு கவலையோடு இருப்பதைப் போல உனக்கு தோன்றினாலும் இது எல்லாவற்றையும் சீக்கிரம் சரி செஞ்சு புன்னகையோடு சந்தோஷ முகமாய் நீ வாழும்படி இந்த வராகி அம்மா உன் மனசுல இருக்க வலியையும் வேதனையும் தூக்கி எறிய போறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட. நமக்கெல்லாம் விடிவு காலமே இல்லை, நம்ம இப்படிதான் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட போறோன்ற அந்த எண்ணம் உனக்குள்ள வந்துடாம கவனமாயிரு. நிச்சயமா நீ ஏன் ஆச்சரியப்பட்டு அதிசயிக்கத்தக்க வகையில உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியா வெற்றிகரமா நான் நடத்தி முடிக்கிறேன். உன் எண்ணப்படியே உனக்கான வெற்றி உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீ எப்போதும் இன்பமாய் மகிழ்ச்சியாய் இருக்கும்படி இந்த வராகி அம்மா பார்த்துக்கிறேன் என் செல்லமே. யார் எப்படி இருந்தாலும் எப்படி நடந்துக்கிட்டாலும் நீ ஒருபோதும் உன் இயல்பை மாற்றிக்கொள்ளாமல் எல்லாருக்குமே நல்லதை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. முடிஞ்சு போனதை நினச்சி நீ வருத்தப்படாம, இனி வரப்போறதை நினச்சி கவலைப்படாம, நடக்கும் எல்லா விஷயங்களும் உன்னை பலப்படுத்தவே நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில இப்போது இருக்கக்கூடிய சோதனைகள் எல்லாத்தையும் முறியடிச்சு உன்னை சாதிக்க வைப்பதற்கு உன் வராகி அம்மா நான் இருக்கேன். சோதனைகளை நினச்சி சோர்ந்து போகாம மன வலிமையோடு நீ இருந்தீனா உனக்கு நிழலாக நான் இருந்து உன்னை காப்பாற்றுவேன் என் செல்லமே. நீ என்னை வழிபட ஆரம்பிச்சதுலேருந்தே எல்லா விஷயங்களையும் உன் கூட இருந்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் உன் கூடவே தான் நான் இருக்கேன், அனைத்தையும் சரி செய்வேன்றத நீ ஒருபோதும் மறந்து விடாதே. எந்த விஷயத்தையும் என்னால் முடியாது, எனக்கு தெரியாதுன்னு ஒருபோதும் எதிர்மறையாக பேசாம நான் முயற்சி செய்கிறேன், நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோடு நேர்மறை வார்த்தைகளை பேசக்கூடிய பிள்ளையாக இரு. ஏன்னா இங்கு எல்லா மனிதராலும் எல்லாமே முடியுன்ற விதத்தில் தான் நான் படைச்சிருக்கேன். முடியாதுன்னு சொல்றது மூட நம்பிக்கை. நம்மால் முடியுமான்னு உன்னையே நீ சந்தேகப்படுவது அவநம்பிக்கை. என்னால் எல்லாமே முடியும்னு நம்பிக்கையோடு சொல்வதுதான் தன்னம்பிக்கை என் செல்லமே. நீ எப்போதும் எல்லாவற்றையும் தன்னம்பிக்கையோடு யோசிக்கவும் செய்யவும் பழகு. நிச்சயமா உன்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல்களையும் விஷயங்களையும் நிறைவேற்றி இந்த வராகி அம்மா உன் கனவையெல்லாம் நனவாக்கி கொடுக்குறேன். நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா எல்லாவற்றையும் உன் விருப்பம் போல உன் வாழ்க்கையில நடத்தி முடிச்சிடுவேன் என் செல்லமே. மற்றவங்களை பற்றி நீ எதிர்மறையாக யோசிச்சினா அது உண்மையிலேயே உன் மனசின் பிரதிபலிப்பை உன்னை பற்றி தான் காட்டும். அதாவது எல்லா மனிதர்களும் தன்னை போல தான் மற்றவங்கள நினைக்கிறாங்க.
எந்த ஒரு மனிதன் அடுத்தவன் கெட்டவன் பொறாம பிடிச்சவன் நினைக்கிறானோ உண்மையிலேயே அவன் மனசுதான் அப்படிப்பட்டதாக இருக்கும். நீயே யோசிச்சினா உனக்கு இந்த உண்மை புரிய வரும். நீ அடுத்தவங்களை பற்றி என்ன நினைக்கிறியோ அது உண்மையிலேயே உன்னுடைய குணமாகவும் இருக்கத்தான் செய்யும். அதே போல மற்றவங்க உன்னை என்ன சொல்லி திட்டுறாங்களோ குறை சொல்கிறாங்களோ அது உண்மையிலேயே அவர்களுடைய குணத்தின் பிரதிபலிப்பு. அவங்க அப்படி இருக்கதால தான் பார்க்குற எல்லாரையுமே அப்படி நினைக்கிறாங்கன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்லமே. யார் உன்கிட்ட தப்பாக பேசினாலும் தவறாக நடந்துக்கிட்டாலும் கூட நீ அவங்கள பற்றி குற்றம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அவங்க அவங்க கர்ம வினையின் பாவத்தை அனுபவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால தான் இப்படி தப்பு செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆனால் நீ அவங்கள கண்டுக்காம உன் வாழ்க்கையை மட்டும் வாழ நினச்சினா கண்டிப்பாக உன் எண்ணங்கள் நலமாக நல்லதாக இருக்கும் என் செல்லமே. உன் மனசில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான மகிழ்ச்சியை இந்த வராகியம்மா உன் வாழ்க்கையில் கொடுக்குறேன். நீ எப்போதும் எந்த முடிவு எடுத்தாலும் என்ன மனசில் நினச்சிக்கிட்டு எடுத்தீனா அது ஒருபோதும் தீயதாகவோ தவறானதாகவோ இருக்காது என் செல்லமே. நீ வாழுகிற வாழ்க்கையும் நீ இருக்கிற இந்த நொடியும் எல்லாமே என் கைகளில் ஏன் பொறுப்பில் இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்காமல் இருப்பேன்? நீ நினச்சதை விட சிறப்பான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த வராகி அம்மா உனக்கு கொடுக்க தான் போகிறேன். அது வரைக்கும் அறியாமையால் வெளுத்ததெல்லாம் பால்னு நம்பிக்கிட்டு இருக்காம என்ன நடக்குதோ அதை முழுவதுமாக அலசி ஆராய்ஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய பிள்ளையாக இரு. என்னை வாழ வச்ச உன்னை நான் வணங்குவேன் வராகி அம்மான்னு நம்பிக்கையோடு என்னை வணங்கும்போது உன் வாழ்நாள் முழுவதையும் உனக்கே வெற்றி கிடைக்கும்படியும் சந்தோஷம் கிடைக்கும்படியும் மகிழ்ச்சியாய் நீ வாழும்படியும் நான் செஞ்சு காட்டுவேன் என் செல்லமே. நீ எப்போதும் தெளிந்த மனதோடு இரு. ஒருபோதும் எதை நினைச்சும் குழம்பவோ தடுமாறவோ வேணாம். உன் எதிர்காலத்தை பற்றிய பயமே உனக்கு வேண்டாம் என் செல்லமே. எந்த சூழ்நிலையுமே நம்ம வாழ்க்கை என்னாகுமோ ஏதாகுமோ நினச்சி கவலைப்படாத. உனக்காக இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ தேவையில்லாமல் கவலை கொள்ளக்கூடாது. இந்த வராகி அம்மா அனைத்தையும் சீர்திருத்தி உன் வாழ்க்கையில் உன் கூடவே இருந்து அனைத்தையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். எப்பவும் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ தான் ரகசியமாக பாதுகாக்கணுமே தவிர அடுத்தவங்க கிட்ட சொல்லிட்டு இதை யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்றது எப்படி சரியாக இருக்கும்? உன்னால் பாதுகாக்க முடியாத உன்னுடைய ரகசியத்தை அடுத்தவனிடம் சொல்லி அவன் காப்பாற்றுவான்னு நினைக்கிறது புத்திசாலித்தனமாக இருக்காது. ஒரு விஷயம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சினா நீ ஒருபோதும் அதை யாரிடமும் ஒருத்தர்கிட்ட கூட சொல்லாமல் இருந்தாதான் அது உனக்குள்ளேயே இருக்கும்.
என் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற அன்பு குழந்தையான நீ நானே கதின்னு என்னை நம்பி வாழும்போது அழுகையும் மனக்குழப்பமும் உனக்கு நிச்சயமாக வேண்டாம். இப்போதைக்கு வேணும்னா உன் வாழ்க்கை ஏமாற்றம் நிறைஞ்சதாக உனக்கு தோணலாம். ஆனால் கூடிய சீக்கிரம் ஏற்றமும் மாற்றமும் முன்னேற்றமும் உனக்கு வந்து சேரும்படி எல்லாவற்றையும் நன்மையாக நான் நடத்தி தர்றேன். நீ நிலையான நிம்மதியை பெறப்போகிறாய் என் செல்லமே. மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றங்களை ஏற்றுக்கோ. உன்னை நீயே சரி செய்யும் போது அனைத்தையும் உன் வாழ்வில் சந்தோஷமாக இந்த வராகியம்மா நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ ஒருபோதும் எதை நினைச்சும் மனம் தளராதே. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் சிறப்பாக சிரத்தையோடு செஞ்சு கொடுக்க இந்த வராகியம்மா நான் இருக்கேன். இன்னுமே கூட உன் வீட்டில் ஆரோக்கிய முன்னேற்றமும் சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் உண்டாகும். எது நடந்தாலும் என்னை வணங்குவதையும் என் நாமத்தை சொல்லுவதையும் நிறுத்தாதே. எதிர்மறை எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கிட்டு நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம நேர்மறை எண்ணங்களோட மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உண்டான வேலைகளை பாரு. நீ நல்ல வழியில இருந்தீனா நல்ல வாழ்க்கையே உனக்கு அமையும். யார் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டாலும் தவறா தெரிஞ்சுக்கிட்டாலும் நிச்சயமாக ஒரு நாள் உண்மை வெளிப்படும். இந்த உலகத்துல மாற்றங்கள் எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்தீனா நல்லதே உன் வாழ்வில் நடக்கும் என் செல்லமே. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்போதுமே அடுத்தவங்களுடைய மனநிலை என்ன, அவங்களுடைய சிந்தனை என்ன, அவங்க படுற கஷ்டம் என்னன்னு தெரியாம, அவங்க அனுபவிக்கிற வலியையும் வேதனையும் புரியாம சுலபமா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி காயப்படுத்திடுறாங்க. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில நீ புன்னகைத்த நாளை விட கண்ணீர் விட்டு கவலைப்பட்ட நாட்கள் தானே அதிகம். இதே போலதான் எல்லாருக்கும். எல்லார் வாழ்க்கையிலையும் எவ்வளவோ ஆசையும் எதிர்பார்ப்பும் நிறைய இருந்தாலும் எல்லாரும் எல்லா கஷ்டங்களையும் மறைச்சிக்கிட்டு தான் சிரிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆயிரம் துன்பங்கள் அனைவர் மனதிலும் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன்னால யாரும் கஷ்டப்படாம, உன்னுடைய வார்த்தைகளால யாரும் வருத்தப்படாம வேதனைப்படாம நீ பார்த்து நடந்துக்கோ. ஒரு கன்றை தேடி வரும் தாயை போல என் பிள்ளையாகிய உன்னை தேடி இந்த வராகியம்மா வந்திருக்கேன். உன் மனபாரத்தை எல்லாம் என்கிட்ட இறக்கி வச்சிட்டீனா எல்லாவற்றையும் சரி செய்து உனக்கான மங்களகரமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். நீ பயப்படும்படி இனி எதுவுமே தவறாக நடக்காது என் செல்லமே. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன். உன் வீட்டில் இருக்கிறவங்களும் இனி எல்லாரும் உன்னிடம் அன்பு செலுத்துவார்கள். நீ இனிமே தனியா இருக்கிறோன்ற கவலையே உனக்கு வேண்டாம். உன்னை நிராகரித்து சென்றவர்களெல்லாம் மீண்டும் உன்னை தேடி வரும்படியாகவும், உன்னை கூட நானே கூடவே இருந்து உன்னை பாதுகாக்கும்படியும் எல்லா விஷயங்களையும் செய்ய போறேன். உன்னை விட்டு பிரிஞ்சு போனவங்க மறுபடியும் உன்னை தேடி வந்து கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டாங்கன்னா நல்லா யோசிச்சு அவங்கள உன் கூட சேர்த்துக்கோ. ஏன்னா சில பேர் அவங்களுக்கு வேற வழியே இல்லாமல் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். யாராவது ஒரு சிலர் மட்டும்தான் தன் தவறை உணர்ந்து திருந்தி மன்னிப்பு கேட்குறவங்களா இருப்பாங்க. அதனால தான் எப்போதும் யாராக இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அவங்கள ஏற்றுக்கோன்னு சொல்கிறேன்.